ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம வந்து உடம்பு இந்த வெயில் நேரத்தில் உடம்பு எவ்வளவு ஹீட்டாக இருக்கு இருக்கும், அந்த ஹீட்டை வந்து தணிக்கக்கூடிய ஒரு மட்டன் ஈரல் எலும்பு சூப்பு. அது எந்த மாதிரி செஞ்சால் உடம்பு ஹீட்டை தணிக்கும், நம்ம இஞ்சியெல்லாம் சேர்க்காம, இஞ்சி பூண்டுலாம் சேர்க்காம அந்த டேஸ்ட்டில் நம்ம அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது அவ்வளோ உடம்புக்கு அப்புறம் ஒரு குளிர்ச்சி, அந்த மாதிரி நம்ம சூப்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இப்போ நமக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு மட்டன் எலும்பு ஈரல் போட்டு ஒரு சூப்பு. அது வந்து நல்லா ஒரு குளிர்ச்சி தரக்கூடியது, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய ஒரு இது. இதுக்கு வந்து நம்ம வந்து முந்நூறு கிராம் நெஞ்செலும்பு, ஒரு நல்ல எலும்பும் போட்டிருக்கேன். இதை வந்து இதில் ஒரு நூறு கிராம் ஈரல், இதெல்லாம் சேர்த்து நம்ம இன்றைக்கி சூப்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து இதுக்கு வந்து நம்ம நூறு கிராம் சின்ன வெங்காயம் கண்டிப்பாக நூறு கிராம் சேர்க்கணும். கருவேப்பிலை ஒரு கொத்து, ரெண்டு தக்காளி. நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் அதுக்கு தேவையில்லை. அந்த வயிறுகள் வெய்ய காலத்துக்கு அது சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். வெயில் காலத்தில் இதை அடிக்கடி வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்டார் பூவும், ஒரு துண்டு பட்டை, ஒரு முக்கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து நம்ம பொரிய வைக்கணும். முதல்ல சோம்பு, இதை வெங்காயம்லாம். இப்போ நம்ம அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ரெண்டு க ஸ்பூன் ஆயில் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். ஆயில் காயட்டும். இப்போ இந்த பட்டையை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டார் பூ, பட்டை, இதில் இந்த சோம்பு சேர்த்துக்கலாம். இதோட இந்த மிளகு அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா வதக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப அவசியம், நிறைய சேர்த்துக்கிறது நல்லது. வதங்கட்டும். இப்போ இந்த ரெண்டு தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. ரொம்ப ப்ரௌன் கலர் வர வேண்டாம், ஓரளவுக்கு பாதி வதங்கினா போதும். ஒரு கண்ணாடி பதம் இருந்தா போதும். வதங்கட்டும்.
கூட ஒரு முக்கால் டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம், வதங்குறதுக்காக வேண்டி. அப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது வந்து மையா வதங்கணுங்கிறது இல்லை, அரை பதம் வதங்கினா போதும் தக்காளி. இப்போ வந்து நம்ம இது போதும். இப்போ இந்த எலும்பை நம்ம அதில் போட்டுக்கலாம். ஈரல் எலும்பை நம்ம இதில் எடுத்து போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் நம்ம எவ்வளவுக்கு சேர்த்துக்கிட்டாலும் ஒன்றும் கெடுதல் கிடையாது. அதுக்காண்டி அளவுக்கு மிஞ்சி போடக்கூடாது. அந்த மஞ்சள் வந்து அந்த கவுள் வாடையெல்லாம் போயிடும், ரொம்ப நல்லது. இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இதில் எதுவுமே நம்ம பொடி வந்து காரமே சேர்க்க போகிறது கிடையாது. இது நம்ம போ இது அந்த மிளகு கொஞ்சோண்டு சேர்ந்துருக்கு, இது மட்டும்தான் அந்த காரத்தன்மைக்கு லைட்டாக தெரியும். அதுவும் குளிர்ச்சி தான் மிளகும், அது மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்குறோம். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் அடுத்து என்ன செய்யலான்னு பார்ப்போம். இது வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலரை டம்ளர் தண்ணி வைக்கலாம், போதுமானது. இதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். என்ன தண்ணி நல்லா விட்டு அது தளர்ந்து வேகணும். வெந்ததை அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் சே சேர்ந்து வரும். அதுக்காக வேண்டி நம்ம நாலரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு டம்ளர் வந்து இரநூறு கிராம் உள்ளதுக்கு நம்ம எடுத்துருக்குறோம் நாலரை டம்ளர். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கணும், அதோட இன்னொரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு இது போதுமானது. இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ வெயிட் போட்டுடலாம். இப்போ இதில் மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதை நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கிட்டு வந்துடலாம் நைஸாக. சும்மா அந்த இது முங்குற அளவுக்கு சீரகம் சோ சோம்பு முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ நான் அஞ்சு விசில் வ வந்திருக்கு. உங்கள் குக்கரில் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து இந்த சோம்பு சீரகத்தையும் அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ இதை வந்து நம்ம அதில் ஊற்றணும். குக்கர் வந்து ஆவியை அடங்கிடுச்சு. நம்ம அதை திறந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொதிக்கட்டும், ஒரு கொதி நல்லா வரட்டும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி விட்டேன், ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த சோம்பு சீரக இதை ஊற்றிடலாம். நான் நல்லா நைஸாக அரைச்சிருக்கிறேன். இது கொதிக்கட்டும். ஒரு நல்லா அந்த பச்சை வாசனை போகணும், நல்லா கொதிக்கட்டும். இது அவ்வளோ நல்லது பாருங்க. இந்த மாதிரி இஞ்சி பூண்டை நம்ம சேர்க்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது போட்டோம்னா வயிறு ஹீட்டு வேக்காலம் இதெல்லாம் இருந்ததுன்னா அது மேற்கொண்டதுவாகும். ஆனால் நல்ல ஹெல்த்தியானதான் இஞ்சி பூண்டு பூண்டெல்லாம் சேர்க்கறது. ஆனால் இதில் வந்து இந்த மாதிரி இருக்கிற போது இந்த மாதிரி வச்சு நீங்கள் இஞ்சி பூண்டுலாம் சேர்க்காம, காரம் சேர்க்காம, பச்சை மிளகாயோ பொடியோ எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம இந்த இதை போட்டு இப்படி இந்த மாதிரி வச்சு அதை அந்த தண்ணியை இருத்து நம்ம குடிச்சுக்கணும், குடிச்சு குடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த இது வேணா அப்படியே நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை அது பிடிக்கலைன்னா சும்மா மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் மல்லித்தூள்லாம் போட்டு நம்ம மிளகுத்தூள்லாம் போட்டு நம்ம அப்படியே வதக்கி விட்டு எடுத்து ஒரு சோம்பு வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம வதக்கி விட்டு நம்ம அதை பெரட்டினாப்பில் வச்சு கூட நம்ம சைட் டிஷ்ஷாக போட்டுக்கலாம், இல்லை ரைஸுக்கும் போட்டுக்கலாம். இதுதான் இந்த சூப்பு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். குளிர்ச்சி இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி நம்ம வந்து நான் நிறைய இதுதான் போடணுங்கிறதுல நூறு கிராம் எடுத்தால் கூட போதும். ஒரு ஆளுக்குன்னா நூறு கிராம் அளவு இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி வச்சு நம்ம எலும்பு எடுத்துகிட்டு வந்து ஈரல் வச்சு இந்த மாதிரி சூப்பு வச்சு குடிச்சு பாருங்கள். வயிறு வேக்காலமே வராது. ஹீட்டை தணிக்கக்கூடிய ஒரு இது இந்த மாதிரி மெத்தடில் வச்சு செஞ்சீங்கன்னா. இப்போ இதை நான் கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு நம்ம மல்லித்தலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டு நம்ம இறக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகட்டும். இப்போ கொதிச்சிருச்சு, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கைப்பிடி மல்லித்தலை பொடியாக வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கேன், இதை அப்படியே போட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான குளிர்ச்சி தரக்கூடிய மட்டன் எலும்பு சூப்பு, ஈரல் எலும்பு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
வாங்க, நம்ம வந்து எலும்பு நெஞ்செலும்பு ஈரல் மட்டன் எலும்பு மட்டன் சூப்பு நம்ம செஞ்சு வச்சுருக்குறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த சூப்போட அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானதாக நான் செஞ்சுருக்கேன். இது எங்கள் அம்மா கிட்ட நான் கேட்டு இந்த பக்குவத்தில் செஞ்சேன். அது அவ்வளோ சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. என்னடா இஞ்சி பூண்டுலாம் சேர்க்காம செஞ்சுருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. இது செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு விடவே மாட்டீங்க. இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது சாதத்தில் ஊற்றி சாப்பிட்லாம், சும்மாவும் ஒரு கப்பில் ஊற்றி டம்ளரில் ஊற்றி நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் சூடோடு சாப்பிடாம ஆற வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். Okay, bye.